வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமது மத்திய அரசு மூலமாக கொண்டு வந்துள்ள இந்த ஜன்தன் வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு வந்து நமது மத்திய அரசு வந்து ஒரு புதிய அப்டேட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த அப்டேட் மூலமாக யார் யாருக்கெல்லாம் என்ன விதமான நன்மைகள் வந்து கிடைக்க போகுது, ஒருவேளை நீங்கள் இன்னும் இந்த வங்கி கணக்கு வந்து நீங்கள் வந்து இன்னும் ஓப்பன் பண்ணல அப்படின்னா இதை வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறது, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோலேருந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மத்திய அரசு கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இந்த பிரதான் மந்திரி jan dan yojana என்ற திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதற்கான முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறு குறு தொழில் செய்யக்கூடிய பயனாளிகளுக்கு வந்து இந்த வங்கி கணக்கை தொடங்குவதன் மூலமாக அவர்களுக்கு தேவையான நிதியை வந்து பெறுவதற்காகவே நமது மத்திய அரசு வந்து இந்த திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய ஒரு வாடிக்கையாளருக்கு வந்து இனிமேல் என்னென்ன விதமான நன்மைகள்லாம் நடக்கப் போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு இனிமேல் மினிமம் பேலன்ஸ் வந்து தேவையில்லை அப்படிங்கிறது சொல்லிக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து இந்த மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ண தேவையில்லை அப்படிங்கிறத சொல்லிக்கோங்க. மத்திய மாநில அரசுகள் மூலமாக கொண்டு வரக்கூடிய எந்த ஒரு நிதி திட்டங்களாக இருந்தாலும் அந்த நிதியை வந்து இந்த அக்கௌண்ட் வைத்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் வந்து எளிதாக பெற முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த அக்கௌண்ட் வைத்திருக்கக்கூடிய ஒரு வாடிக்கையாளர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டார் அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு லட்சம் ரூபா வந்து இன்சூரன்ஸாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவருக்கு வந்து ஆயுள் காப்பீடு தொகையாக கிட்டத்தட்ட முப்பதாயிரம் வரை இந்த வங்கி கணக்கு மூலமாக இந்த வாடிக்கையாளருக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய ஒரு வாடிக்கையாளர் வந்து ரூபே ஏடிஎம் கார்டு வந்து வச்சுருந்தாங்க அப்படின்னா அவர்கள் வந்து இனிமேல் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா வங்கி கிளைகளிலும் இந்த ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி அவர்கள் வந்து இந்த பணத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு புதிய வசதியை வந்து தற்போது நமது மத்திய அரசு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய ஒரு வாடிக்கையாளர் வந்து இனிமேல் எல்லா வங்கி கிளைகளிலும் அவருக்கு தேவையான இந்த பண பரிமாற்றத்தை வந்து எளிதாக பண்ணக்கூடிய ஒரு வசதியை வந்து தற்போது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இந்த அக்கௌண்ட் வைத்திருக்கக்கூடிய ஒரு வாடிக்கையாளர் வந்து அவருடைய அக்கௌண்ட்டில் ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன் குறிப்பிட்ட ஒரு ஆறு மாத காலத்துக்கு வந்து வச்சுருந்தாரு அப்படின்னா அவருக்கு வந்து இந்த வங்கி கணக்கு மூலமாக கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் வரை ஓடி மூலமாக கடன் உதவி வழங்கப்படுகிறது. அப்படி வழங்கக்கூடிய அந்த கடன் உதவிக்கு குறைந்த வட்டியில் அவருக்கு வந்து இந்த கடன் வந்து மத்திய அரசு வந்து வழங்குறாங்க. ஒன்ஸ் நீங்கள் இந்த கடனை வாங்கி நீங்கள் திருப்பி செலுத்திட்டீங்க அப்படின்னா அந்த கடனுடைய லிமிட்டை வந்து மேலும் மேலும் அதிகரிக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது வந்து நமது மத்திய அரசு வந்து தற்போது சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இந்த வங்கி கணக்கு வச்சிருந்து நீங்கள் வந்து ஒரு சிறு குறு தொழில் செய்யக்கூடிய நபராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே இந்த வங்கி கணக்கு மூலமாக கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் வரை குறைந்த வட்டியில் வந்து கடன் கொடுப்பதற்கான ஒரு வசதியை வந்து தற்போது நமது மத்திய அரசு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணி நீங்கள் இதுவரை எந்த ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணாமல் இருந்தாலும் சரி, அல்லது இது வரைக்கும் இந்த வங்கி கணக்கு வந்து ஓப்பன் பண்ணவே இல்லை அப்படின்னா அதை வந்து எப்படி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வசிக்கக்கூடிய உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வங்கி கிளையில், அதாவது ஆர்பிஐ கீழே வரக்கூடிய ஏதாவது ஒரு வங்கி கிளையில் இந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து எளிதாக ஓப்பன் பண்ணிக்கிற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு வந்து கனரா பேங்கில் வந்து அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா அதே பேங்கில் வந்து இந்த ஜன்தன் வங்கி கணக்கு வந்து எளிதாக ஓப்பன் பண்ணிக்கிற முடியும். அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஆதார் கார்டு ஒன்றே போதுமானது. ஒருவேளை உங்கள்கிட்ட ஆதார் கார்டு இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஐடி ஐடி ப்ரூஃபு அல்லது ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃபை கொடுத்து இந்த அக்கௌண்ட்டை வந்து எளிதாக ஓப்பன் பண்ணிக்கிற முடியும். ஓப்பன் பண்ண டேட்லேருந்து ஒரு ஆறு மாத காலத்துக்கு ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தொழில் பண்ணுற பண் பண்ணுவதுக்கு தேவையான கடனை வந்து இந்த வங்கி கணக்கு மூலமாக தற்போது நமது மத்திய அரசு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் எல்லாருமே இந்த ஜன்தன் வங்கி கணக்கு வந்து இதுவரையும் யாரெல்லாம் ஓப்பன் பண்ணலையோ நீங்கள் எல்லாருமே ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதாவது மினிமம் பேலன்ஸு எதுவுமே இல்லை. அதனால் இந்த வங்கி கணக்கு வந்து நீங்கள் எல்லாருமே ஓப்பன் பண்ணி அதில் வந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு டிரான்சாக்ஷன் வந்து கரெக்டாக நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஓடி மூலமாக கடன் கொடுக்கக்கூடிய ஒரு வசதியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதனால் மேலும் மேலும் இந்த கடன் லிமிட்டை வந்து அதிகரிக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாக வாய்ப்பாக இந்த வங்கி கணக்கு இருக்கும். அப்படிங்கிறதுனால எல்லாருமே இந்த வங்கி கணக்கை ஓப்பன் பண்ணி நீங்கள் பண்ணக்கூடிய தொழிலை வந்து இதன் மூலமாக இந்த டிரான்சாக்ஷன் வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் இந்த வங்கியில் வாங்கக்கூடிய கடனை வந்து தள்ளுபடி பண்ணக்கூடிய ஒரு வசதியும் வர வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாருமே இந்த வங்கி கணக்கு வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது தொடர்பான மேலும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதோடைய வெப்சைட்டுடைய லிங்கை வந்து என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுத்துருக்கேன். அதை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது தொடர்பாக மேலும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.